மண்ணு தான், மண்ணு வந்து கல் மாதிரி மாறிச்சு சாண்ட்ஸ்டோன்.
இங்கே பாருங்க, இது வந்து காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில். இப்போ இந்த கோயில் வந்து ஃபுல்லாக மண் மண் தான் இது. இது வந்து மண்ணை வந்து ஒரு கெமிக்கல் பாண்ட் பண்ணி இந்த கோயில் வந்து ஃபுல்லாக உருவாக்கியிருக்காங்க, கல்லாக்கியிருக்காங்க. ஒரு மண்ணை வந்து கல்லாக்கி இந்த கோயில் வந்து கட்டுமானம் பண்ணது. அதுதான் இதோடைய ரொம்ப ஒரு விசேஷம். இது மண், இது இந்த மண்ணை வந்து கல்லாக்கி கட்டுமானம் பண்ணது தான் இந்த கோயிலுடைய விசேஷமே. இங்கே பாருங்க, இதோட டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இப்போ நிறைய தூண் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்க, இப்படி வந்தால் அந்த தூணுக்குள்ள ஒரு சன்னிதானம். சேம் திங், இது தெரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போது அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும்.